ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்களாக்கும் day-2. நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்களாக்கும் தங்கச்சியோட வளகாப்புன்றதுனால திருப்புவனம் வரைக்கும் வந்துருக்கேங்க. திருப்புவனத்தில் ஆற்றுல குளிக்கலான்னு போயிருந்தேங்க. ஆற்றுல தண்ணி இல்லாத காரணத்தினால அப்படியே பக்கத்தில் ஒரு தொட்டி இருந்துச்சுங்க. அந்த தொட்டியில் ஒரு செம்ம குளியல் ஒன்று குளிச்சுட்டு நேராக அங்கேருந்து காடி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தேன். வீட்டில் சேரெல்லாம் போட்டு அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்களாக்கும் சந்தன குங்கும தட்டு வச்சுருந்தாங்க. அந்த தட்டை எடுத்து நெத்தியில் பொட்டு வச்சுட்டு, நெத்தியில் பொட்டு வச்சா சந்தனம் ஒட்ட மாட்டேன்ருச்சு. அப்புறம் எப்படியோ அழுத்தி பிடிச்சி ஒட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமத்தையும் எடுத்து வச்சா அதுவும் ஒட்ட மாட்டேன்ருச்சு. அட போங்கடா. வளகாப்புக்கு தேவையான ஐட்டங்களெல்லாம் அடுத்து எல்லாம் அடுக்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா மாப்பிள்ளையும் தங்கச்சியும் உட்கார வச்சு மூஞ்சில் நலங்கு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. சரி, நலங்கு வச்சு முடித்தோடனே அதுக்கப்புறம் என்ன, அப்புறம் என்ன சாப்பாடு தான். அப்புறம் வகை வகையான சாப்பாடு வச்சாங்க. அப்புறம் நானும் போய் சப்ளை பண்ணிவிட்டு எல்லோரும் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் நான் கடைசியாக உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு மாறி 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 பரிமாறினேங்க. எல்லோரும் என்ன உட்கார சொன்னாங்க. நான் உட்காரவே மாட்டேன்ட்டு கடைசியாக சாப்பிட்டுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ எடுக்கிறதுக்காக. அதனால வந்து நான் சாப்பிட லேட்டாக சாப்பிட்டுக்கிறேன். நான் அதுக்கப்புறம் ஒரு தலவாழை இலையை விரித்து வச்சுக்கிட்டு அதில் தண்ணியை தெளித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஐட்டங்களை கொண்டு வாங்க அப்படின்னு முத வந்தது பார்த்தீங்களாக்கோ கேசரி வந்துச்சுங்க. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் புளியோதரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா தக்காளி சாதம், அதுக்கப்புறம் தயிர் சாதம், அதுக்கப்புறம் லெமன் சாதம், அப்புறம் 2 இட்லியை வச்சுட்டு அப்புறம் புளிக்கூட்டு கொஞ்சோண்டு வச்சுட்டு அப்புறம் தக்காளி சட்னி எடுத்து கொஞ்சோண்டு ஊற்றி சரி டேஸ்ட்டு பண்ணுவோன்னு பார்த்தேன். அப்புறம் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சோண்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி உள்ளே வச்சு சாப்பிட்டு பார்த்தேங்க. எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்களாக்கும் புளி சாதம் தாங்க. அதுதாங்க சூப்பராக இருந்துச்சு இருக்கிறதுலே. அப்புறம் 2 இட்லியை அப்படியே சாம்பாரை எடுத்து ஊற்றிட்டு அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விருக்கு விருக்குன்னு எல்லாத்தையும் அள்ளி சாப்பிட்டுட்டு இதோட முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவை. மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.